வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு VASUDEVAN அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சேதுராமன், ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கேன். Thank you.
Sir, இந்த டெல்லியில வந்து ஒரு அரசியல் மாற்றம், அரசியல் மாற்றங்கிறத விட ஒரு பதவி மாற்றம் நடக்குது. திரு arvind kejriwal தன்னுடைய பதவியிலிருந்து விலக போவதா சொல்லியிருக்காரு. அவருக்கு பதிலா அதிஷி மர்லேனா வந்து புதிய முதலமைச்சராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இதை பற்றி சார்.
அதிஷி மார்லேனா அப்படின்னு சொன்னீங்க, அது தப்பு. மார்லேனா அப்படின்னு இப்ப சொல்லக்கூடாது. நீங்க மார்லேனாங்கிறத அவங்க சொல்லப்படுவதை விரும்புவதில்லை. அவர் விரும்பல. மார்லேனா அப்படிங்கிறது
வெறும் அதிஷின்னு சொல்லிக்கலாம், வெறும் அதிஷின்னு சொன்னா போறோம் இல்லையா?
ஆமா, அதிஷி தான் சொல்லலாம். அதிஷி சிங்னு சொல்லிக்கலாம். பிரவீன் சிங் தான் அவருடைய ஹஸ்பண்டோட பேரு, அதனால சிங்னு அப்படி சொல்லிக்கலாம். மார்லேனாலாம் ஒண்ணும் கிடையாது. மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் அப்படிங்கிறதுக்கு மார்லேனான்னு வச்சுக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். ஏன்னா அது இந்த பேருனால என்ன ஆகுது, நிறைய பேருக்கு கிறிஸ்டியனா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்துடும் ஒண்ணு. ரெண்டாவது வந்து இதுல அவங்களுடைய கம்யூனிஸ்ட் சித்தாந்தம், அவங்களுடைய பழைய வரலாறெல்லாம் வெளியில வந்துருமேங்கிற அந்த ஒரு பயத்தினாலதான் அவங்க அந்த பேரை வச்சுக்க விரும்பல. அதிஷி மார்லேனா ரொம்ப படிச்சவங்க தான், மெத்த படிச்சவங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி தான் அவங்க. Road scholar. Road ஸ்காலர்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் இருக்காங்க. நம்ம இவர் கூட இருக்கார், சசி தரூர் கூட இருக்காரு. எல்லாம் ஃபாரின் யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு வந்து வர்றது. கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்திலேயே அவங்க வந்திருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த சித்தாந்தம் பத்தியான ஒரு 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 சாய்மானம், அதாவது அது ஒரு சார்பு நிலை இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். திடீர்னு இவங்க வந்திருக்காங்க. மார்ச் 2023 தான் அவங்களுக்கு வந்து ஒரு மினிஸ்ட்ரி போஸ்டே கிடைச்சது. கேபினட் மினிஸ்டர் ஆயிட்டாங்க எஜுகேஷனுக்கு. அதாவது இவர் அரெஸ்ட் ஆன போது, சிசோடியா அரெஸ்ட் ஆன போது, அதற்கு முன்னால சிசோடியாவுக்கு வந்து அவர் ஒரு அட்வைசர் ரோல இருந்தாரு. அட்வைசர் ரோல்ல கொஞ்ச நாள் இருந்ததுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது அந்த அட்வைசர் ரோலுக்கு வந்து சாங்ஷன் கிடையாது அப்படின்னுட்டு. உடனே அதாவது லெப்டினன்ட் கவர்னர் அவரை வந்து பதவி நீக்கிட்டாரு, அந்த பதவி உனக்கு கிடையாதுமா அப்படின்னு பண்ணிட்டாரு. எஜுகேஷன் மினிஸ்டர் ஆனதுக்கு அப்புறமா அவர் வந்து அந்த பள்ளி கல்வித்துறை அப்படிங்கிற அந்த இதுல நிறைய விஷயங்கள் பண்றதுக்காக ரொம்ப முயற்சி எல்லாம் பண்ணியிருக்கிறதா பேப்பர்ல நாம படிக்கிறோம், அவ்வளவுதான். பட் உண்மையிலே என்ன நடந்தது, அவங்க கிளைம் பண்றது என்ன, உண்மையில என்ன நடந்தது அப்படிங்கிறதுக்கு ரெண்டுக்குமே பயங்கரமான வித்தியாசங்கள்லாம் இருக்கு. ஓகே, இந்த அதிஷிய சடன்லி இவங்க முன்ன நிறுத்த காரணம் என்ன தெரியுமா? arvind kejriwal ஜெயில போயிட்டு பெயில வெளியில வந்திருக்காரு. 10 லட்சம் ரூபாய் பிணை தொகை கொடுத்துட்டு தான் வெளியில வந்திருக்காரு. உடனே அவர் நினைச்சுக்கிறாரு, நம்ம சசிகலா மாதிரி ஒரு தியாகி ஆயிட்டோம் அப்படின்ட்டு அவர் நினைச்சுக்கிறாரு. அந்த மாதிரியான ஒரு தோரணையில தான் அவர் இன்னைக்கு பேசிட்டு இருக்காரு. ஆனா உண்மை அப்படி கிடையாது.
உச்ச நீதிமன்றம் அவர் நிரபராதி அப்படின்னு சொல்லவே இல்லை. வழக்கு கோர்ட்ல நடக்கிறது, அது தீர்மானம், தீர்ப்பு வரும் வரை அவர் வந்து ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் அப்படின்னு தான் மக்கள் பார்ப்பாங்க. இப்போ மக்கள் அதை பார்க்கறாங்க, தன்னை குற்றம் சாட்டப்பட்டவர் அப்படின்னு பார்க்கும்போது நேச்சுரலி அவருக்கு ஒரு ஃபீலிங் வருது, இந்த மாதிரி நம்ம மேல ஒரு கரை படிந்திருக்கிறது, அந்த கரையை நீக்குவோம் அப்படிங்கிறதுனால அவர் என்ன பண்றாரு, ஒரு ரெசிக்னேஷன் டிராமா போடுறாரு. இந்த ரெசிக்னேஷன் அப்படிங்கிறது நான் டிராமான்னு சொல்ல காரணம் என்ன தெரியுமா? அவருக்கு அவர் மேல குற்றம் வந்த போது அவ்வளவு யோகியமா ரொம்ப நேர்மையா இருக்கிறாரா இருந்தா அன்னைக்கே, அதாவது குற்றம் சாட்டப்பட்ட பொழுதே அவர் வந்து வேலையை தியாகம் செஞ்சுட்டு வேற யாராவது நியமிச்சிருக்கணும். ஆனா அவர் அதை அப்படி பண்ணல. இப்போ அவர் என்ன சொல்றாரு, நான் மக்களிடம் நியாயம் வேண்டுகிறேன் அப்படின்னு. மக்கள் எப்படி சார் நியாயம் கொடுக்க முடியும்? ஓகே, எலெக்ஷன் வரும்போது நீங்க ஜெயிச்சுட்டு கூட வரலாம். ஏன்னா குற்றவாளிகள் ஜெயில இருந்தவங்க கூட காஷ்மீர்ல கூட ஒருத்தர் ஜெயிச்சுட்டு உள்ள வந்திருக்காரு பார்லிமெண்ட்ல, காலிஸ்தான் தீவிரவாதி கூட ஜெயிச்சுட்டு உள்ள வந்துடலாம். அதே மாதிரி நீங்களும் உள்ள வந்துடலாம். அதாவது ஒரு எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவா ஆக முடியும், அதுக்கு வந்து தடை கிடையாது. ஆனா நியாயம் அப்படிங்கிறது வந்து மக்கள் கொடுக்க முடியாது, அதை நீதிமன்றம் தான் கொடுக்க முடியும். நாளைக்கு நீங்களே ஜெயிச்சுட்டு வந்துட்டு முதலமைச்சர் ஆயிட்டீங்க, நீதிமன்றம் சொல்லுது நீங்கள் குற்றவாளி, அப்போ நீங்க போகத்தானே வேணும். அதே மாதிரி தானே ஜெயலலிதா கேஸ் நடந்தது. ஜெயலலிதா வந்து குற்றம் சாட்டப்பட்ட பிறகுதான் அவருக்கு அவர் தேர்தலில் ஜெயிச்சுட்டு மேல வர்றாரு, முதல்வர் ஆகிறாரு. அதுக்கப்புறமா வந்து கேஸ் வேற இடத்துக்கு போகுது, ஐ மீன் வேற உயர் நீதிமன்றத்துக்கு போகுது. அங்க திருப்பியும் அவர் வந்து அந்த குற்றத்தை அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்றாங்க. That is how. அதனால மக்கள் கிட்ட போயிட்டு நியாயம் கேட்கிறேன், நீதி கேட்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நாங்க நம்பல, மக்களும் அதை நம்பல அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஒரே ஒரு சின்ன பேக்ரவுண்ட் உங்களுக்கு சொல்றேன். ஏன் அதிஷி மார்லேனாவை, அதிஷி சிங்கை ஏன் இவங்க வந்து முன்னிறுத்துறாங்க, இதுக்கு என்ன காரணம்? இவரை தொடர்ந்து போயின்னு இருக்கலாம் இல்லையா? அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட் ஆல்ரெடி சொல்லிடுச்சு, உங்களுக்கு வந்து நீங்க சீஃப் மினிஸ்டர் ஆபீஸ் போக முடியாது, ஃபைல கையெழுத்து போட முடியாது. அப்புறம் சீஃப் மினிஸ்டரா இருந்து என்ன பிரயோஜனம்? இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், நீங்க வந்து 2013க்கு போகணும். 2013ல எலெக்ஷன் வந்த போது சீலா தீட்சித்துடைய அமைச்சரவை இது அரசு தோற்கடிக்கப்பட்டது. இவங்களுக்கு வந்து 28 வந்தது, காங்கிரஸ் கட்சிக்கு 8 வந்துச்சு, பிஜேபிக்கு 31 32 இடங்கள் வந்தது. யாருக்குமே அறுதி பெரும்பான்மை இருக்கல. அப்போ ஆம் ஆத்மி கட்சி இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய துணையோட ஆட்சி அமைக்கிறது. ஒரு 1.5 வருஷம் ஆட்சியில் இருந்த பிறகு அவரே வந்து தியாகம் பண்ணிட்டு ஓடி போயிடுறாரு, வேண்டாம் அப்படின்ட்டு. ஏன்னா என்னால ஆட்சி நடத்த முடியல இவங்களுடைய ஆதரவு தான். ஏன்னா இவங்க என்ன டெசிஷன் எடுத்தாலும் காங்கிரஸ் கட்சி அதுக்கு ஏதாவது ஒரு தடை போட்டுக்கிட்டே இருந்தது. அதனால வெறுத்து போயிட்டு ஓடிட்டாரு. ஓடின உடனே என்னாச்சு, அவருக்கு பகோடா அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. பகோடா அப்படின்னு சொன்னா ஹிந்தியில ஓடி போனவர் அப்படின்னு அர்த்தம். ஓடி போனவருக்கா உங்கள் ஓட்டு அப்படின்ட்டு அவங்க பாரதிய ஜனதா கட்சி பயங்கரமான பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போ என்னாச்சு, இவர் எனக்கு தெரிஞ்ச 2 இடங்கள்ல, இடங்கள் பேர் கூட தெரியும், பட் எனக்கு அது கரெக்டாங்கிறது எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த 2 இடங்கள்ல பொது வெளியில மேடையிலேயே நமஸ்காரமே பண்ணிட்டாரு. நான் உங்களை விட்டு ஓடி போகல, நான் ஓடி போறவனே கிடையாது, காங்கிரஸ் கட்சி கொடுத்த தொந்தரவுனாலதான் நான் வந்து ரிசைன் பண்ணினேன். அதனால நீங்க வந்து இந்த ட்ரிப் எனக்கு பெருவாரியா வாக்களிச்சு எனக்கு வந்து அறுதி பெரும்பான்மை கொடுங்க அப்படின்ட்டு நமஸ்காரமே பண்ணினாரு மேடையில. 2 ட்ரிப்பு நமஸ்காரம் பண்ணியிருக்காரு. அதை பார்த்துதான் மக்களுக்கு வந்து ஒரு அவர் மேல ஒரு சிம்பத்தி, அனுதாபம், பச்சாதாபம் இதெல்லாம் வர ஆரம்பிச்சது. அதுலதான் அது என்னாச்சு, அந்த ரிசல்ட் 2015 ஜனவரி மாசம் நடந்த அந்த எலெக்ஷன் தான் it's record breaking election. அந்த அளவுக்கு எந்த கட்சியுமே ஜெயிச்சது கிடையாதுன்னு சொல்லலாம். 70ல 67 சீட்டு அவர் ஜெயிச்சார் சார். 3 சீட்டு தான் பாக்கி, அது பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சது. Congress totally rooted out, completely zero ஆயிடுச்சு. காங்கிரஸ்க்கு அப்போ 18% வாக்குகள் இருந்தது. இந்த ட்ரிப் 14% வாக்குகளா இருந்தது. 2013க்கும் 2015க்கும் உள்ள டிஃபரன்ஸ். சோ அந்த சமயத்துல அவருக்கு வந்து மக்கள் கிட்ட, அந்த சமயத்துல ரிசைன் பண்ண போது அவருக்கு மக்கள் கிட்ட இருந்து ஒரு அனுதாப அலை பயங்கரமா வீசிட்டு. அதே அனுதாப அலை இப்போ இருக்குமா நீங்க கேட்டா கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அன்னைக்கு இருக்கிற kejriwal வேற, இன்னைக்கு இருக்கிற kejriwal வேற. அன்னைக்கு வந்து kejriwal அண்ணா ஹசாரேனுடைய பீப்புள்ஸ் அகேன்ஸ்ட் கரப்ஷன்ங்கிற அந்த ஒரு இயக்கத்தை அவர் அரசியல் இயக்கமாக மாற்றக்கூடாதுன்னு சொன்ன பிறகு கூட அது வந்து சமூக இயக்கமாகத்தான் இருக்கணும்னு அண்ணா ஹசாரே சொன்னாரு. இவர் அதை ஹைஜாக் பண்ணி அரசியல் இயக்கமா மாற்றி ரொம்ப பெரிய அளவுல அதை பயன்படுத்திக்கிட்டாரு. தன்னுடைய சொந்த வெற்றிக்கு பயன்படுத்திக்கிட்டாரு. சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டாரு. இன்னைக்கு அது கிடையாது. அப்போ வந்து ஆன்டி குரூசைடர், கரப்ஷன் குரூசைடருங்கிற மாதிரி அவருக்கு நல்ல பேர் இருந்தது. இன்னைக்கு அது கிடையாது. அவருடைய அந்த இமேஜ் இருக்கு இல்லையா, ஊழலற்ற அரசியல்வாதிங்கிற அந்த இமேஜ், ஒரு சாதாரண செருப்பு போட்டுக்கிட்டு, சாதாரண பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு, ஒரு சாதாரண அந்த மஃப்ளரையும் கட்டிக்கிட்டு தெருவுல போற ஒரு சாதாரண பாமரந்த மாதிரி ஒரு போயிட்டு இருந்தார் பாருங்க. அந்த இமேஜ் இன்னைக்கு பயங்கரமா டேமேஜ் ஆகி போச்சு. அதுக்கு 2 காரணங்கள் இருக்கு.
ஒண்ணு, இந்த குற்றம், அதாவது எக்ஸைஸ் பாலிசியில அவர் பண்ணின சேஞ்சஸ்னால அவருக்கு வந்த, அவருடைய கட்சிக்கு வந்த மிகப்பெரிய லாபம் கிட்டத்தட்ட 832 கோடி ரூபாய் லாபம். அது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த லாஸ்ட் 1 இயர்ல அவர் என்ன பண்ணியிருக்கார், ஒரு பெரிய பிடபிள்யூடி பங்களாவை கிட்டத்தட்ட 150 கோடி ரூபாய் செலவு பண்ணி சீஷ் மஹல், சீஷ் மஹல் அப்படின்னா கண்ணாடி மாளிகை, அங்கு பாத்ரூம்க்கே 2.5 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காரு. கர்டன்ஸுக்கெல்லாம் 10 கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்காரு. நம்ம கர்டன்லாம் இந்த பின்னால் இருக்கிற கர்டன் வந்து 1000 ரூபாய் தான் விலை இருக்கும். ஒரு கர்டன் 1000 ரூபாய் தான் விலை இருக்கும் மேக்சிமம். அவர் கர்டன்ஸுக்கு மட்டுமே 10 கோடி ரூபாய் தான் செலவு பண்ற அளவுக்கு போயிட்டு இருந்தாரு. அதாவது ரொம்ப ஹை ஃபை, அதாவது நம்ம 7 ஸ்டார் ஹோட்டல்ஸ்ல கூட இல்லாத அளவுக்கு மிக அதிகமான ஆடம்பரமான ஒரு மாளிகை கட்ட போனார் பாருங்க. அதுலயும் அவருக்கு பயங்கரமான இமேஜ் ப்ராப்ளம் ஆரம்பிச்சது. இந்த ரெண்டு இமேஜ் ப்ராப்ளமும் மக்களுக்கு முன்னால மனசுல இருக்கு அப்படிங்கிற ஒரே காரணத்தினால இந்த ப்ராப்ளம் தன்னுடைய கட்சியினுடைய வாய்ப்பை, அதாவது வரப்போகிற சட்டசபை தேர்தலில் வாய்ப்பை பாதிக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினாலதான் சரி நம்ம ரிசைன் பண்ணிக்கலாம், வேற வேற யாரையும் போடலாம் அப்படின்ட்டு அவர் போடுறாரு. ஆனால் அன்னைக்கு இருந்த இமேஜுக்கும் இன்னைக்கு இருந்த இமேஜுக்கும் பயங்கரமான டிஃபரன்ஸ். சரி, அவருடைய மனைவியை தான் போடலாம் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க சுனிதா கெஜ்ரிவால. Sunita Kejriwal is also an IRS officer. அவங்களும் அதே தான். இவர் எப்படி ஐஆர்எஸ்ல இருந்தாரோ அது இந்தியா ரெவென்யூ சர்வீஸ், அவங்களும் அதே மாதிரி தான். இவங்களை விட அரவிந்த் கெஜ்ரிவாலை விட சுனிதா கெஜ்ரிவால் வந்து இன்னும் பயங்கர இன்டெலிஜென்ட், ரொம்ப சாமர்த்தியசாலி, பயங்கர சாமர்த்தியசாலி. ஆனா அவரை போடாம அதிஷி போட்டதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, திரும்பியும் பிஜேபி காரங்க என்ன பண்ணுவாங்க, குடும்ப ஆட்சி வந்து விட்டது அப்படின்ட்டு மோடி உடனே ஆரம்பிச்சுடுவார், குடும்ப ஆட்சி வந்தது அப்படின்னுட்டு. அந்த ஒரு குற்றச்சாட்டை நம்ம சமாளிக்கணுமே அப்படிங்கிறதுனால அதிஷிய போட்டிருக்கிறாங்க. இப்போ அந்த அதிஷி எப்படி இந்த 4 மாசத்துல எப்படி செயல்பட போறார் அப்படிங்கறத நம்ம பார்க்கணும்.
சார், அவரு 4 மாசம் நீங்க சொல்றீங்க, ஆனா அவர் நவம்பர்லயே தேர்தல் முன்கூட்டி நடத்தக்கூடதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு சொல்லியிருக்காரு அவர் பொதுக்கூட்டத்துல பேசும்போது.
அப்படின்னா ஆம் ஆத்மி கட்சிக்குள்ளேயே சில பேர் சொல்றாங்க இல்லையா, இது வந்து ஒரு ஸ்டாப் கேப் அரேஞ்ச்மெண்ட் தான், டெம்பரரி அரேஞ்ச்மெண்ட் தான் அப்படின்னுட்டு. அது உண்மைதான். பாரதிய ஜனதா கட்சி மட்டும் சொல்லல டம்மி சிஎம் அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி சொல்லல, அவங்களுக்குள்ளேயே சொல்லிக்கிறாங்க இது டம்மி சிஎம் தான் அப்படின்ட்டு. அவரும் என்ன பண்றாரு, அவர் பாருங்க, இன்னைக்கு சாயங்காலம் ஒரு இது கொடுத்துருக்காங்க பிரஸ் கான்பரன்ஸ்ல. எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, அதே சமயம் துக்கமாவும் இருக்கு. arvind kejriwal மாதிரி ஒரு அப்பழுக்கற்ற அரசியல்வாதி தன்னுடைய பதவியை தியாகம் செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். ஆனால் நான் முதல்வராக இருந்தாலும் arvind kejriwal தான் முதல்வர் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு மக்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்துட்டு இருக்காரு. அதாவது அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஆட்சி தான் இங்க நடக்கிறது அப்படிங்கிற மாதிரி மக்கள் நினைச்சுக்கணுமா? அப்படி என்ன அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஆட்சி அப்படியே தேனாரும் பாலாருமா ஓடி போயிட்டாங்க. அவங்க சொன்ன மொஹல்லா கிளினிக் வந்து எவ்வளவு பிரமாதமா இருக்குங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். அங்க இருக்கிற பள்ளி கல்வி திட்டம் எப்படி செயல்படுகிறது, அதாவது அவங்க பள்ளி கல்வி திட்டத்தை பத்தி இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இங்கேருந்து மு க ஸ்டாலின் அங்க கூட்டிட்டு போனாங்க, அவர் அதை பார்த்துட்டு மிரண்டு போயிட்டார். ஆஹா இப்படி இருக்கே பள்ளி அப்படின்ட்டு. ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்துக்கு நல்லா பெயிண்ட் அடிச்சுட்டு நல்லா உள்ளுக்குள்ள சித்திரங்கள்லாம் வரைஞ்சு குழந்தைங்கள்லாம் நல்லா ட்ரைனிங் பண்ணிட்டு மு க ஸ்டாலின் போன உடனே ஏதோ பேசிட்டு இருக்காங்க. அந்த குழந்தைகள் பேசியிருக்கு. மு க ஸ்டாலினுக்கு ரொம்ப பிரமாதமான ஒரு இம்ப்ரெஷன் விழுந்துச்சு. அதுக்கப்புறமா arvind kejriwal அங்கிருந்து இங்க வந்த போது இங்கே அதே மாதிரி சில தமாஷாலாம் நடந்தது. அதெல்லாம் விடுங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு சொன்னா, இவங்க சொல்ற அளவுக்கு, இவங்க கிளைம் பண்ற அளவுக்கு டெல்லியில அரசு பள்ளிகளினுடைய தரம் உயரவே இல்லைங்கிறதா உண்மை. இதெல்லாம் சும்மா, அதாவது
சார், அப்படி பாத்தீங்கன்னா நிர்வாகம் வந்து கிட்டத்தட்ட மத்திய அரசு கிட்டதான் இருக்கும் பொழுது நீங்க வெறும் டெல்லி அரசு மட்டும் குறை சொல்லலாமே?
இல்ல ஓவரால் கண்ட்ரோல் வந்து லெப்டினன்ட் கவர்னர் கிட்ட தான் இருக்கு, கரெக்ட் தான். ஆனா அவர் வந்து அவர் டைரக்டா நீங்க வந்து மொஹல்லா கிளினிக் எப்படி பண்ணுங்க, பள்ளிகளுக்கு அப்படி பண்ணுங்க அப்படிலாம் ஒண்ணும் சொல்லலையே. 250 கோடி ரூபாய் அவங்க செலவு பண்ணிருக்காங்க. ஒரு 70 பள்ளிகளை மட்டும் ஒரு மாதிரி பள்ளிகளா, மாடல் ஸ்கூல்ஸா மாத்துறதுக்கு முயற்சி பண்ணிருக்கிறாங்க. அது கொடுத்தது வந்து Delhi tourism and development corporation அப்படிங்கிற ஒரு கம்பெனிக்கு கொடுத்துருக்குறாங்க. பண்ணது எல்லாமே வெரி வெரி ஷாடி ஒர்க். தமிழ்நாட்டுல கூட இப்போ ரீசென்ட்லி ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு ஹவுசிங் யூனிட் பண்ண போய் அது வந்து ஒரு டீலிஸ்டட் கம்பெனிக்கு கொடுத்து, அதாவது டிஃபால்ட் கம்பெனிக்கு கொடுத்து அந்த காரை கீரையெல்லாம் கீழே விழுந்து சீலிங் எல்லாம் உடஞ்சி விழுந்து பாருங்க வித்தின் 1 இயர். அந்த கண்டிஷன்ல தான் அங்க ஸ்கூல் இருக்கு. ஆசிரியர்களுடைய பயிற்சி கொடுத்துருக்காங்களான்னா இல்ல. பள்ளியில வேற ஏதாவது புதுவிதமான சேஞ்சஸ் பண்ணிருக்காங்களா? அதுவும் கிடையாது. ஆனால் பாஸ் பர்சன்டேஜ் மட்டும் உயர்ந்தது. எப்படி உயர்ந்தது அப்படின்னு சொன்னா, கெமிஸ்ட்ரி பிசிக்ஸ் மாதிரி கொஞ்சம் கடினமான பாடங்களை எல்லாம் மக்களுக்கு சேர்க்கவே இல்லை. அதெல்லாம் சேர்த்துட்டீங்கன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கலி பாஸ் பர்சன்டேஜ் கம்மி ஆயிடும். ஏன்னா கடினமான பாடங்கள் இருக்கணும். எல்லாருமே சும்மா கேஷுவலா கருணாநிதி திருக்குவளையில் பிறந்தார், கருணாநிதி முத்தமிழ் காவலர் அப்படின்னு தமிழ்ல படிக்கிறோம் பாருங்க. தமிழ்நாடு 6ஆம் கிளாஸ்ல இருந்து 10ஆம் கிளாஸ் வரைக்கும் அதே தான் பாடம்.
அதே தான் பாடம். அது மாதிரி எல்லாம் அங்க அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னா எல்லாருமே ஆல் பாஸ் தான். ஆனா கஷ்டமான சில பாடங்களை எல்லாம் பல இடங்கள்ல அவங்க வந்து கொண்டு போய் சேர்க்கவே இல்லை. அந்த காரணத்தினாலதான் அவங்களுக்கு வந்து பாஸ் பர்சன்டேஜ் ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்கு. அப்படியும் கூட 2008ல இருந்து 2014 அந்த 6 வருஷ காலம் இருக்கு இல்லையா, அந்த 6 வருஷ காலத்துல பள்ளிக்கல்வியினுடைய தரம் இப்போ இருந்ததை விட அப்போ நல்லா இருந்தது அப்படிங்கிறது தான் நம்ம நிபுணர்கள், அதாவது கல்வித்துறையை சார்ந்த நிபுணர்கள் நமக்கு கூறுவது. அதைத்தான் நாம எடுத்துக்கணுமே தவிர இவங்க கிளைம் பண்றது, ஏன்னா அது பாலிட்டிஷியன்ஸ் எது வேணா கிளைம் பண்ணிட்டு இருப்பாங்க. மொஹல்லா கிளினிக்ஸும் அதே மாதிரிதான். மொஹல்லா கிளினிக்ஸ் வந்ததுனால உங்களுக்கு என்ன இதுல டெல்லி பிரதேசத்துல யாருக்குமே எந்த விதமான நோய் நொடி ஒண்ணுமே இல்லாம எல்லாம் ரொம்ப ஆரோக்கியமா இருக்காங்களா, எல்லாரும் ஆஜானுபாகுவா ஆயிட்டாங்களா, எல்லாருமே மிகப்பெரிய பலசாலிகள் ஆயிட்டாங்களா, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. பல இடங்கள்ல வந்து டாக்டர்ஸ் கிடையாது, பல இடங்கள்ல மருந்துகள் கிடையாது, நாய்க்கடிக்க கூட மருந்து இல்லாத மொஹல்லா கிளினிக்ஸ் எல்லாம் அங்க இருக்கு, எனக்கு தெரியும் அது. அதனால இவங்க கிளைம் பண்றாங்க அப்படின்னா இதுக்கெல்லாம் நம்ம வந்து மத்திய அரசையோ இல்லைன்னா லெப்டினன்ட் கவர்னரையோ குறை சொல்ல முடியாது. இது எல்லாமே ஆம் ஆத்மி கட்சியினுடைய டில்லி அரசினுடைய திட்டங்கள். இதுல வந்து கவர்னர், லெப்டினன்ட் கவர்னருக்கோ அல்லது மத்திய அரசுக்கோ என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? அப்போ நீங்க எப்படி அவங்கள குறை சொல்ல முடியும்?
சார், இப்போ வந்து அவர் நினைச்ச மாதிரி ஒரு அடுத்த பேரை சொல்லி முதலமைச்சர் ஆக்க போறாரு. இந்த சூழ்நிலையில அவருடைய எண்ணம் சரியா வரும்? அதாவது அவருடைய எதிர்பார்ப்பு, கட்சியோட வெற்றி வாய்ப்பு வரக்கூடிய சட்டசபை தேர்தலில் ஆம் ஆத்மிக்கு சாதகமாக இருக்குமா?
பாருங்க, நான் அதிஷியை பத்தி குறைவா மதிப்பிட விரும்பல. ஏன்னா அவங்க நல்ல மெத்த படிச்சவங்க, இன்டெலிஜென்டா பேசக்கூடியவங்க, ஆர்டிகுலேட்டா பேசக்கூடியவங்க. அதாவது வழவழா கொழ கொழன்னு இல்லாம தன்னுடைய மனசுல என்ன நினைக்கிறோமோ அதை ரொம்ப கோர்வையா தெளிவா மக்கள்கிட்ட போய் சேர்ற மாதிரி பேசக்கூடியவங்க. நல்ல ஆர்கனைசர், அருமையான ஆர்கனைசர். I think east டெல்லிக்கோ south east டெல்லிக்கோ அவர் ஆர்கனைசரா தான் இருந்தாரு. ஹரியானாவுக்கு அவர் ஆர்கனைசர், கோவாக்கு அவர் ஆர்கனைசரா இருந்தார். கோவால ஆர்கனைசரா இருக்கும்போது கூட அவருடைய வேலையெல்லாம் ரொம்ப பிரமாதமா இருந்தது. ஆனால் கோவா தேர்தலின் போது அவருடைய கட்சிக்கு யார் பணம் கொடுத்தார்கள், அந்த பணம் எங்கே சென்றது, எந்தெந்த வழிகளில் பணம் வந்தது, இதெல்லாம் வந்து ஒரு கேஸ் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ ஒரு கேஸ் இருக்கு அங்க. அந்த கேஸ் என்ன ஆச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. குற்றங்கள், குற்றச்சாட்டுகள் ஏற்பட்டன அப்படிங்கிறது உண்மை. ஆனா அவருடைய ஆர்கனைசிங் கெப்பாசிட்டியோ அவருடைய டெடிகேஷன் டு the work, அதாவது அந்த அந்த வேலையை பொறுத்த வரைக்கும் அவருடைய அர்ப்பணிப்பு இருக்கு இல்லையா, அதெல்லாம் பத்தி நாம வந்து குறை சொல்லவே முடியாது. ரொம்ப பிரமாதமா இருக்கும். ஆனால் அவரே இன்னொரு சீலா தீட்சித்தாக ஆக முடியுமா அப்படின்னு கேட்டா எனக்கு என்னமோ கொஞ்சம் டவுட் தான். இப்போ அவரை வந்து ஷீலா தீட்சித் யார் தெரியும் இல்லையா? முன்னாள் டில்லி முதல்வர், 3 முறை வெற்றி பெற்றவர்.
சரி, முதலமைச்சர்.
15 வருஷம் அவர் வந்து ஜெயிச்சிருக்காரு. கடைசியில தான் அவருக்கு ரொம்ப பிரச்சனையா போச்சு. இந்த காமன்வெல்த் கேம்ஸ்ல சுரேஷ் கல்மாடியினுடைய ஒரு ஊழல், மிகப்பெரிய 70,000 கோடி ரூபாய் ஊழல் வழக்கு, அதனுடைய கரை அவர் மேல படிஞ்சுது. ஷீலா தீட்சித் அவ்வளவு அருமையான ஆளுமை, எக்ஸலண்ட் பர்சனாலிட்டி. என்னை பொறுத்த வரைக்கும் one of the best women chief ministers in India ever had அப்படின்னு தான் நான் சொல்வேன். அதுக்கப்புறமா அவருடைய இந்த கடைசி 2 வருஷத்துல ராபர்ட் வட்ரா அப்படின்ட்டு சோனியா காந்தியினுடைய மருமகன், பிரியங்கா காந்தியினுடைய ஹஸ்பண்ட், அவருடைய தலையீடுகள் ரொம்ப இருந்து சில தவறான முடிவுகள் அரசு எடுத்தது, அதாவது ஷீலா தீட்சித்தினுடைய அரசு எடுத்தது. அதன் காரணமாகவும் அவருக்கு வந்து ரொம்ப பயங்கரமான ஊழல்வாதிங்கிற பேரை சூட்டிட்டாங்க. அதைத்தான் arvind kejriwal ரொம்ப தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டாரு. அண்ணா ஹசாரே இயக்கத்துல சேர்ந்து, அண்ணா ஹசாரே இயக்கத்தை சேர்ந்த பிறகு ஃபர்ஸ்ட் குறி, அவங்களுடைய குறி வந்து டெல்லி தான். அதாவது டெல்லியை பிடிச்சாதான் பாக்கியெல்லாம் பிடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கூட arvind kejriwal அப்ப அன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அதுக்கு அண்ணா ஹசாரேயும் ஆமாம் அப்படின்னு சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்கு. சோ இன்னொரு இவரை மாதிரி ஷீலா தீட்சித் மாதிரி அதிஷி சிங் மாற முடியுமா அப்படின்னு கேட்டோம்னா அது வந்து காலம் தான் சொல்லுவோம். ஏன்னா இப்போ இருக்கிறது உங்களுக்கு சின்ன விண்டோ தான். அதாவது இவங்க வந்து சட்டசபையை கலைச்சு, அதாவது இவங்க முதல்வர் ஆகணும் முதல்ல, அதுக்கு வந்து கேபினட் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கணும். அது லெப்டினன்ட் கவர்னர் போகும், ஹோம் மினிஸ்டர்கிட்ட போகும், ஹோம் மினிஸ்டர் அதுக்கு ஒப்புதல் அளிக்கணும். கவர்மெண்ட், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் ஒப்புதல் அளிக்கணும். அதுக்கு மோஸ்ட்லி அதை தான் அழிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த மாதிரி இந்த டெமோக்ராட்டிக் ப்ராசஸஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுல எல்லாம் அவங்க வந்து எப்பவுமே தலையிட மாட்டாங்க. எங்க ஒரு டெமோக்ராட்டிக் ப்ராசஸ் நடக்கணுமோ, நடந்துகிட்டு இருக்கோ, அதுல போயிட்டு ஸ்போக்ஸ் போட்டு இடையூறு செய்வதற்கு மோடி அரசு என்னைக்குமே விரும்பினது கிடையாது. இந்த 10 வருஷம் 10.5 வருஷம் ரெக்கார்ட்ல நீங்க பாருங்க, ஒரே இடத்துல கூட டெமோக்ராட்டிக் ப்ராசஸை டீரைல் பண்றதுக்கான எந்த ஒரு முயற்சியையும் மோடி அரசு செய்ததில்லை. ஆனாலும் இப்பவும் அங்க அது பண்ண மாட்டாங்க, கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. அது கொடுத்துருவாங்க. இந்த அம்மா வந்து சீஃப் மினிஸ்டர் ஆயிடுவாங்க. அப்புறம் அவங்க வந்து சட்டசபையை கலையுங்கள், முன்னாலேயே எலெக்ஷன் வையுங்கள் அப்படின்னு சொன்னாங்கன்னா நவம்பர் டிசம்பர்ல எலெக்ஷன் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. நவம்பர் எலெக்ஷனுக்கும் ஜனவரி எலெக்ஷனுக்கும் என்ன ப்ராப்ளம் இருக்கு? 2 மாசம் தானே. அதனால ப்ராபப்ளி Election commission will take a call. Election commission decide பண்ணும், எப்படி நவம்பர்ல வைக்கலாமா ஜனவரியில வைக்கலாமா அப்படின்ட்டு. ஜனவரியில வச்சாங்கன்னா இவருக்கு 4 மாசம் கிடைக்கும். நவம்பர்ல வச்சாங்கன்னு சொன்னா இவருக்கு 2 மாசம் தான் கிடைக்கும். 2 மாசம் கூட கிடைக்குமான்னு தெரியாது. ஏன்னா 1.5 மாசம் அந்த எலெக்ஷன் ப்ராசஸ் ஆரம்பிச்சிடும், மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் வர ஆரம்பிச்சிடும். அந்த model code of conduct kick ஆகிறதுக்கும் இன்னிலேருந்து இவர் முதல்வராகிறதுக்கும் எவ்வளவு 10-20 நாள்லாம் இருக்குமா இருக்கும். அதனால அதுக்குள்ள அவரால் ஒண்ணுமே சாதிக்க முடியாது அப்படிங்கிறதுதான். என்னை பொறுத்த வரைக்கும் அதிஷி சிங் இந்த மாதிரி ஒரு விஷப்பரீட்சை பண்றதை விட வழக்கமா எப்போ எலெக்ஷன் வரணுமோ அப்போ அது வந்தா போரும்னு அவங்க சொல்லிட்டாங்க, சொல்லிடுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இவங்களை பத்தி, அதாவது இந்த புதிய பெண்மணி பத்தி நான் ஒரு விஷயம் சொல்றேன். அவர் முதல்வர் ஆகிறதுக்கு முன்னால அவருடைய முகம் இப்படி இருக்கு. முதல்வர் ஆன பிறகு முக்கியமான முடிவுகளை அவர் எடுக்கும் பொழுதுதான் அவருடைய ஆளுமை என்ன அப்படிங்கிறது தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் முதல்வர் ஆன பிறகு அவர் இன்னும் தன்னுடைய எதேச்சாதிகாரத்தை கண்டிப்பாக நிலைநாட்டுவார், மற்றவர்களை கேட்க மாட்டார். தான் தனக்கு என்ன சரி என்று தோன்றுகிறதோ அதைத்தான் அவர் வந்து நடைமுறைப்படுத்த முயல்வார் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பாக்குறேன். அதிஷினுடைய பர்சனாலிட்டி அன்னைக்கு தான் வெளியில வரும் நம்மளுக்கு. Thank you.
Sir, அதிஷியோட பேரண்ட்ஸ், அதாவது பெற்றோர்கள் வந்து இந்த பாராளுமன்ற தாக்குதலில் ஈடுபட்ட அப்சல் குருவுக்கு கருணை மனு அளித்தவர்கள் அப்படின்னு ஒரு செய்தி வருது, அதை பற்றி.
அவங்க ரெண்டு பேருமே பார்ன் கம்யூனிஸ்ட் தான். அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப நிறைய படிச்சவங்க, ரிச் பீப்புள். அதே சமயம் அவங்களுக்கு வந்து கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் ரொம்ப உண்டு. இந்த டெல்லியில ஒரு இது இருக்கு இல்லையா, கான் மார்க்கெட் கேங் அப்படிம்பாங்க. கான் மார்க்கெட் கேங் சொன்னா அந்த பழைய காலத்து காங்கிரஸ் கட்சியில எல்லாம் ஒரு காங்கிரஸ் பீரியட்ல எல்லாம் ஒரு ஜெர்னலிஸ்ட், அதுல எல்லாரும் இருப்பாங்க, இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இருப்பான், ஜெர்னலிஸ்ட் இருப்பான், பிலிம் ஸ்டார்ஸ் இருப்பான், பாலிட்டிஷியன்ஸ் இருப்பாங்க. எல்லாருமே ஒரு ஹோட்டலில் போய் உட்காந்து பேசிக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு ஒரு ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருப்பாங்க, கான் மார்க்கெட் கேங்கு. அதே மாதிரி அவங்களையே லுட்டியன்ஸ் கேங் அப்படின்னு சொல்லுவாங்க. லுட்டியன்ஸ் கேங்னா ஒண்ணு, அந்த லுட்டியன் ஏரியாக்குள்ள இருக்கிற அந்த லுட்டியன் ஏரியாலேயே தான் இவங்களுக்கெல்லாம் காங்கிரஸ் அரசு வந்து பங்களாஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பத்திரிகைக்காரர்களுக்கு கூட அரசு பங்களாலாம் கொடுத்த காலம் காங்கிரஸ் கட்சி காலம். அப்போ அவங்க வந்து காங்கிரஸுக்கு சேவகம் பண்றதுக்கு ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. காங்கிரஸுக்கு எதிராக எதையுமே பேச மாட்டாங்க. காங்கிரஸ்காரங்களுக்கு காங்கிரஸ் தலைவர்கள் யாரையும் பார்த்தாங்கன்னா ரொம்ப கஷ்டமான கேள்விகள். இப்ப அண்ணாமலை கிட்ட எல்லாம் நீங்க எல்லாம் கேள்வி கேட்கறீங்க பாருங்க, அந்த மாதிரி கஷ்டமான கேள்விகள்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. லுட்டியன்ஸ் கேங், அந்த லுட்டியன்ஸ் கேங்கை சேர்ந்தவர்கள் தான் இவங்களுடைய அப்பா அம்மா. நீங்க சொன்னீங்க இவரு அப்சல் குரு உடைய மரண தண்டனைக்கு எதிராக இவங்க வந்து கையெழுத்து இயக்கம் பண்ணின போது இவங்களும் அதுல வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க. ஒரு 2 இடங்கள்ல வீடியோ கூட வந்திருக்கு. ரொம்ப அழுது விழுந்து புரண்டு அடம் பண்ணி அவங்கள தூக்கு தண்டனை கொடுக்க கூடாதுன்னு சொன்ன இதெல்லாம் வந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, அந்த 2001 பார்லிமெண்ட் அட்டாக்ல இன்னொரு குற்றம் சாட்டப்பட்டவர் இருக்கார், SAR Geelani அப்படின்ட்டு, சையத் அலி ஷா கீலானி அப்படின்னுட்டு. 2019 அவர் செத்து போயிட்டார். அவர் வந்து டெல்லி யூனிவர்சிட்டியில ப்ரொஃபஸரா இருந்தாரு. அப்போ நீங்க பாத்துக்கீங்க, டெல்லி யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸருக்கு கூட இந்த மாதிரி தீவிரவாதிகளுக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி. எப்படி நம்ம இன்னைக்கு JNUல ஆல்மோஸ்ட் 50% ஃபேக்கல்டி அப்படிதான் இருக்கு, 75% ஆஃப் the ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதே தான். ஏன்னா அதெல்லாம் வந்து over period of time communist ஆதிக்கத்தினால ஊடுருவல்னால அந்த சித்தாந்தத்தையே மாத்திட்டாங்க. அதாவது நம்ம நாட்டினுடைய பாரம்பரிய சித்தாந்தம் என்னவோ அதை மாத்திட்டு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை இங்க ரொம்ப ஆணி வேற நல்லா பரவி விட்டுட்டாங்க. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் JNU நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியறது இல்லை. அதே மாதிரி அந்த இவங்க வந்து அவருக்கு ரொம்ப ஆதரவாகவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதே சமயம் கார்கில் போர் வீரர்களை பத்தி இவருடைய அம்மா திருப்தா வாகி அப்படிங்கிறவங்க பல முறை வந்து தப்பா பேசியிருக்காங்க. கார்கில்ல வீர மரணம் அடைந்த போர் வீரர், இந்திய போர் வீரர்களை பற்றி ரொம்ப தவறாக பேசியிருக்காங்க. அதே மாதிரி சியாச்சன் கிளாசியர் இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன சொல்லுவாங்க, பனிப்படலம் எல்லாம் இருக்குமே, சியாச்சன் கிளாசியர்ல ராணுவ வீரர்கள் செத்து போயிட்டு இருக்காங்க, ரொம்ப பாதுகாப்பு கூட இல்லாம, அவங்கள பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு அப்படின்னு யாரோ சொன்னதுக்கு இவங்க சொல்றாங்க, இல்ல இல்ல அப்படி பாத்தீங்கன்னா இங்க நம்ம எல்லைப்புறத்துல பாகிஸ்தானி வீரர்கள் கூட தான் செத்து போயிடுறாங்க, அவங்கள பார்த்தாலே எனக்கு பாவமா இருக்கு அப்படின்றாங்க. அதே மாதிரி soldiers are paid to die, அதாவது கார்கில் போர் வீரர்களுக்கு நிதி திரட்டுவதற்காக வந்தபோது அந்த அம்மா சொல்றாங்க, இவங்களுக்கெல்லாம் எதுக்கு நீங்க நிதி திரட்டுறீங்க, அவங்களுக்கு தான் சம்பளம் கொடுக்குறாங்கல்ல, சம்பளம் ஏன் கொடுக்குறாங்க, அங்க போய் சாவணும்னு தானே சம்பளம் கொடுக்குறாங்க. They are paid only to die in the border protecting this country. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கெல்லாம் நீங்க எதுக்கு நிதி திரட்டுறீங்க? இந்த மாதிரி ரொம்பவே மனிதாபிமானம் இல்லாம, ஒரு தேசப்பற்று இல்லாம, நமக்காக நம்மளுடைய பாதுகாப்புக்காக 24 hours போராடுகின்ற அந்த எல்லைப்புறத்துல கடினமான ஒரு சீதோஷ்ண நிலையில போராடுகிற அந்த வீரர்களுக்கு, நம்ம நாட்டு வீரர்களுக்கு, நம் மண்ணின் மைந்தர்களுக்கு கூட ஒரு மரியாதை இல்லாம இவங்க பேசிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவதே சித்தாந்தம் தானே இந்த அம்மாவுக்கு இருக்கும். ஆனா நீங்க கவலைப்பட வேண்டாம், டெல்லி என்பது முழு மாநிலம் அல்ல.
பாதி மாநிலம் தான். டில்லியும் சரி பாண்டிச்சேரியும் சரி சட்டசபை இருக்கும், சட்டங்கள் இயற்றலாம். ஆனால் எல்லாமே ஒரு வரம்புக்கு உட்பட்டது. அதுக்குதான் அவங்களுக்கு மேல லெப்டினன்ட் கவர்னர் உட்கார்ந்திருக்காரு. லெப்டினன்ட் கவர்னர் கிட்ட தான் அதிகார குவியல் இருக்கே தவிர முதல்வரிடம் இல்லை. ஓகே, ஆனா மற்ற நிர்வாக சமாச்சாரங்கள்லாம் அவங்க பண்ண முடியும். மொஹல்லா கிளினிக், அதுக்காக நீங்க மொஹல்லா கிளினிக் சரியா நடக்கல, கல்வித்துறை சரியா நடக்கலன்னா லெப்டினன்ட் கவர்னர் பிளேம் பண்ண முடியாது. அதான் நான் முதல்ல உங்களுக்கு சொன்னேன். ஆனா இவங்களுடைய சித்தாந்தம் மூலமாக சில தேச துரோக நடவடிக்கைகளில் ஈடுபடுவதோ அல்லது தனக்கு சாதகமான சில விஷயங்களை நடைமுறைப்படுத்திக் கொள்வதோ இதெல்லாமே கொஞ்சம் சிக்கல் இருக்கும். ஏன்னா இதெல்லாமே அண்டர் வெட்டிங், அண்டர் கண்காணிப்பு. யாருடைய கண்காணிப்பு? லெப்டினன்ட் கவர்னருடைய கண்காணிப்பு. லெப்டினன்ட் கவர்னருக்கு மேல ஹோம் மினிஸ்டரினுடைய கண்காணிப்பு இருக்கும். அதனால அதிஷியாகட்டும் இல்லை வேறு யார் இருந்தாலும் சரி, அந்த பதவியில் வருபவர்கள் நாட்டுக்கு எதிரான சில சித்தாந்தங்களை அங்கே பரப்ப முடியாது அப்படிங்கிறது என்னுடைய உறுதியான நம்பிக்கை. Thank you.
Sir, இது வரைக்கும் என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப விளக்கமா பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் PGurus Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Thank you sir.
Thank you.